வாய்மொழி மூலம் அல்லது எழுத்து மூல உடன்படிக்கையின் பிரகாரம் எந்தவொரு தொழிற்சாலைகளிலும் பணியாற்றும் பெண்களுக்கு இந்த உரிமை கிடைக்கும்.
எந்த ஒரு பிரசவத்தின் போதும் 12 வார கால பிரசவ விடுமுறை வழங்கப்படும். குழந்தை உயிரிழந்திருந்தால் 6 வார காலம் பிரசவ கால விடுமுறையாக வழங்கப்படும். அக்கால பகுதிக்கு ஏற்புடைய இதர வழமையான விடுமுறைகளையும் வழங்க வேண்டும். அந்தந்த சம்பள சபைகளின் தீர்மானங்களின் பிரகாரம் விடுமுறை தினங்களின் எண்ணிக்கை வேறுபடும். தாய் உயிரிழந்தால் மாத்திரம் உயிரிழந்த தினம் அடங்கலாக அந்த தினம் வரையில் பிரசவ காலத்துக்கான கொடுப்பனவுகளை செலுத்த வேண்டும். அதேபோன்று 84 நாட்களுக்கான விடுமுறை மற்றும் பிரசவ கால கொடுப்பனவுகள் அடங்கலாக அக்கால பகுதிக்கான விடுமுறைகளுக்கான சம்பள கொடுப்பனவும் மேற்கொள்ளப்பட வேண்டும். குழந்தைக்கு 1 வயது பூர்த்தியடையும் வரை தாய்ப்பாலூட்டுவதற்கு இரு குறுகிய இடைவேளைகளை வழங்க வேண்டும்.
பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரிவு, தொழில் திணைக்களம்.